என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே அதே சமயத்தில் குறைவு என்பது எல்லா இடத்துலையுமே குறைவு இருக்கும் ஏதெண்ட் தொட்டில் என்ன செய்கிறார் கர்த்தர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனார் என்று நம்ம வாசிக்கிறோம் பூமியை ஆதி புஸ்தகம் ஒன்றாவதுக்காக ரெண்டாவது வசமே சொல்லுகிறது பூமி ஒழுங்கின்மையாக இருந்தது ஏன் இருந்ததுலாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன் சொல்ல வரல ஆதாமே சிருஷ்டித்தது நோக்கமே பூமியை பண்படுத்தவும் அதை காக்கவும் தான் கத்தர் வைத்தார் மனுஷனை புது சிருஷ்டினுடைய காரியம் கற்றுறவங்களுக்கு பூமியை தரப்போகிறார் லுவியா ஆனால் அதை காத்து கொள்ளணும் அதை பண்படுத்தணும் இது உங்கள் மேலே விழுந்த கடமை சில எல்லாத்தையும் விற்றுட்டு ஓடியே போயிடும் பிரச்சனை பார்த்துட்டு சிலது வந்து அந்த பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றிடுவாங்க ஏன்னா அவன் என்ன குத்துறான் அவன் என்ன கிழ்கிறான் அவன் திட்டுறான் அவன் என்னை அடிக்கிறான் இந்த ஸ்கூல் பசங்க மாதிரி சுற்று நட்புக்கு அதை கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அதை சார்ட் அவுட் பண்ண தெரியாமல் சொத்தையை விற்றுட்டு போனவங்களாம் இருக்காங்க கஷ்டம்லாம் கடன் கடன்லாம் கிடையாது அவனுக்கு அது பிடிக்கல அவனுடைய சுயத்தை தீன்ற மாதிரி சில காரியம் நடந்துடுச்சு அவனுக்கு அந்த இடம் பிடிக்கல போய்ட்டான் விற்றுட்டு போயிடுவாங்க தாராளமாக போயினே இருப்பாங்க கவலையைப்பட மாட்டாங்க இல்லை ஏன் எங்களுக்கு இது பிரச்சனை அதனால் இது விற்றோம் அது அது அந்த மாதிரியே கிடையாது அது ஓரளவுக்கு மனப்பக்குவம் நினைஞ்சோன்னு சொன்னங்கன்னே சொல்லலாம் அந்த மாதிரி பண்ணுறவங்க இது வந்து அப்படி இல்லை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வேணான்னு போயிடுவாங்க இது வந்து ஞானக்குறைவு பொறுமை இல்லை பாருங்கள் அதில் கனெக்ட் ஆகும் இது நீங்கள் தான் அதை பண்படுத்தணும் நீங்கள் தான் அதை வந்து சீ சீர்படுத்தணும் நீங்கள் தான் ஸ்திரப்படுத்தணும் சீர்கெட்ட பிள்ளைகளாக கூட இருப்பாங்க அவர்கள் சீர்கேடுகளை கற்று குணப்படுத்தணும் உங்கள் ஜபம் அப்படி இருக்கணும் அதனால்தான் உங்கள் இடத்துல நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள் ஐயா முதல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளை பாருங்கள் அப்புறம் நீங்கள் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லிட்டு விசுவாசிகள் எழும்பலாம் கர்ஜிக்கலாம் நீங்கள் அப்படி ஊழியம் செய்ய போவீங்க பிள்ளை அட்டூழியம் பண்ணக்கூடாது அதனால்தான் நானே வீட்டை கத்திரியாக என்று யோசோ சொன்னது போல் சொல்றது இருக்கணும் இது வந்து நீங்கள் யூ மஸ்ட் பே அட்டென்ஷன் டு தட் லெவல் டு யுவர் சில்ட்ரன் குடும்ப அகத்தினத்தில் அந்த மாதிரி நேரத்தை செலவு பண்ணும் நீங்கள் இதெல்லாம் ஞானம் உங்களை உங்களை வலுக்கட்டாமல் யாரும் ஊழியத்தை கூப்பிட்டாலும் சரி நான் கூப்பிட மாட்டேன் அப்படிலாம் கம்பல் பண்ணி சொல்கிறேன் ட்ரை டு ஸ்பெண்ட் டைம் வித் யுவர் பீப்புள் ஃபர்ஸ்ட் சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் ஃபர்ஸ்ட் நம்ம ஊழியை முதல்ல உங்கள் வீட்டில் ஆரம்பிக்கிட்டோம் நம்ம வீட்டில் எல்லா கலவாளிகள் தடமும் நடந்துன்னு இருக்குது அது தெரியாமல் நம்ம மூணாவது மனுஷன் வந்து நம்ம காதில் சொல்லிட்டு போகிற மாதிரி ஆகிடக்கூடாது சுச்சுவேஷன் அடித்து கத்துறவங்களுடைய எல்லையை பாதுகாக்கணும் எவ்வளோ போல பூமியை பண்படுத்துறது ஆதாம் உடைய வேலை ஆனால் அந்த பூமியை பண்படுத்தப்பட்ட பூமியில் வந்து சாச்காரோ எவ்வளோ நில அபகரிப்புகள் நடந்து கொண்டிருக்கு நாட்டில் நமக்கு நிலை வேணும் அது வேணும் இது வேணும் அதெல்லாம் வேலையடித்து பாதுகாத்தது கர்த்தர் யோபினுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை அவ்வளோ உத்தமாக இருந்துச்சு கர்த்தரே பாதுகாவலாக இருந்தார்